அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, todays serialreview for Gowri Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை புதுசாக வந்திருக்கிற துர்கா உருவத்தில் இருக்கிற கனகாவை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வேறு யாராச்சும் பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி பாப்பா அணையா தீபத்தை கொண்டு வந்ததையும் நம்மளோட கனகா புரிஞ்சுக்கிட்டு அந்த நெருப்பு பெருக்கிறதுக்காக அவங்களும் ஒரு விளக்கு கொண்டு போயிட்டு வச்சு ஒரு வழியாக பூஜை பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து கௌரி பாப்பா வந்திருக்கிறதுனால நம்மளோட துர்கா வந்து விதவிதமான சாப்பாடை செஞ்சு கௌரி பாப்பாவுக்கும் சின்ராசுக்கும் பரிமாறிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கௌரி பாப்பா எனக்காக இவ்வளவும் செஞ்சிட்ருக்கிறேன்னு சொல்லிட்டு துர்காவை பார்த்து கேட்கும்போது, எனக்காக அங்கே நவதானிய படையெல்லாம் போட்டுக்கிறேன் அம்மனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்மளோட கௌரி பாப்பாவுக்கு நம்ம செய்யக்கூடிய விஷயம் இங்கே எப்படி தெரியும் துர்காவுக்குன்ட்டு ஒரு சின்னதாக ஒரு சந்தேகம் வருது. அதுக்கப்புறம் ஒரு வழியாக துர்காவை சமாளித்து சத்யா டாக்டர் கூட கோயிலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு அசோக்கும் கௌரி பாப்பாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. எனக்கு என்னதான் துர்காவை பார்த்தாலும் அவங்க துர்காக்குள்ளே இருக்கிற மாற்றம் எனக்கு தெரியுது சித்தப்பான்னு சொல்லிட்டு அசோக் கிட்ட சொல்லும்போது அசோக்கு பெரிய ஷாக்கிங்காக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.